Hello viewers, இது thiraisaral. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் சொன்னால், எம்.ஜி.ஆரின் ஒரே ஒரு படத்தை மட்டும் இயக்கிய இருபத்தி ஆறு இயக்குனர்கள் அப்படிங்கிற விவரத்தை இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். புகழ்பெற்ற பல இயக்குனர்கள் எம்.ஜி.ஆரின் பல படங்களை இயக்கியுள்ளனர். ஆனால் எம்ஜிஆரை வைத்து ஒரே ஒரு படம் மட்டும் இயக்கிய இயக்குனர்களின் விவரங்களை இப்பொழுது நாம் இந்த வீடியோவில் காண்போம். முதலில் பி மாதவன். பி மாதவன் சிவாஜியை வைத்து பல படங்களை இயக்கியவர். எம்ஜிஆரை வைத்து தெய்வத்தாய் என்ற ஒரே ஒரு படத்தை மட்டும் இயக்கியுள்ளார். படம் நன்றாகவே ஓடியது. அடுத்து ஏ சி திருலோகச்சந்தர். இவரும் சிவாஜியை வைத்து பல படங்களை இயக்கியவர். எம்ஜிஆரை வைத்து அன்பேவா என்ற படத்தை மட்டும் இயக்கியுள்ளார். படம் நன்றாக ஓடியது. அடுத்து ஏ பி நாகராஜன். இவரும் சிவாஜியை வைத்து பல படங்களை இயக்கியவர். ஆனால் எம்ஜிஆரை வைத்து நவரத்னம் படம் மட்டுமே இயக்கியுள்ளார். படம் அவ்வளவு சரியாக போகவில்லை. அடுத்து பழைய படங்களை பார்ப்போம். மோகினி படத்தை லங்கா சத்திரம் என்பவர் இயக்கியுள்ளார். அடுத்து பணக்காரி படத்தை கே எஸ் கோபாலகிருஷ்ணன் என்பவர் இயக்கியுள்ளார். இவர் பழைய டைரக்டர். அடுத்து மர்மயோகி என்ற படத்தை கே ராம்நாத் என்பவர் இயக்கியுள்ளார். அடுத்து அந்தமான் கைது என்ற படத்தை வி கிருஷ்ணன் என்பவர் இயக்கியுள்ளார். அடுத்து குமாரி என்ற படத்தை ஆர் பத்மநாபன் இயக்கியுள்ளார். அடுத்து ராஜராஜன் என்ற படத்தை டி வி சுந்தரம் என்பவர் இயக்கியுள்ளார். அடுத்து என் தங்கை படத்தை நாராயணமூர்த்தி என்பவர் இயக்கியுள்ளார். அடுத்து மகாதேவி படத்தை சுந்தர்ராவ் நட்கர்னி என்பவர் இயக்கியிருக்கிறார். அடுத்து ஜெனோவா படத்தை எஃப் நாகூர் என்பவர் இயக்கியிருக்கிறார். மலைக்கள்ளன் படத்தை எஸ் எம் ஸ்ரீ ராமுலு நாயுடு என்பவர் இயக்கியுள்ளார். அடுத்து தாய் மகளுக்கு கட்டிய தாலி என்ற படத்தை ஆர் ஆர் சந்திரன் என்பவர் இயக்கியுள்ளார். பாக்தாத் திருடன் படத்தை டி பி சுந்தரம் இயக்கியுள்ளார். சபாஸ் மாப்பிள்ளை படத்தை எஸ் ராகவன் இயக்கியுள்ளார். மாடப்புறா என்ற படத்தை எஸ் ஏ சுப்பாராமன் இயக்கியுள்ளார். அடுத்து படகோட்டி என்ற படத்தை டி பிரகாஷ் ராவ் இயக்கியுள்ளார். தாழம்பு என்ற படத்தை என் எஸ் ராம்தாஸ் இயக்கியுள்ளார். ஆசை முகம் படத்தை பி புள்ளையா இயக்கியுள்ளார். தாலி பாக்கியம் என்ற படத்தை கே பி நாகபூஷணம் இயக்கியுள்ளார். அரச கட்டளை படத்தை எம்ஜிஆருடைய அண்ணன் எம்ஜி சக்கரபாணி இயக்கியுள்ளார். தலைவன் படத்தை பி ஏ தாமஸ் இயக்கியுள்ளார். பட்டிக்காட்டு பொன்னையா படத்தை பி எஸ் ரங்கா இயக்கியுள்ளார். சிரித்து வாழ வேண்டும் படத்தை எஸ் எஸ் பாலன் இயக்கியுள்ளார்.
நாளை நமதே படத்தை கே எஸ் சேது மாதவன் இயக்கியுள்ளார். இதயக்கனி படத்தை ஏ ஜெகநாதன் இயக்கியுள்ளார். இந்த இருபத்தி ஆறு இயக்குநர்களும் எம்ஜிஆரை வைத்து ஒரே ஒரு படம் மட்டுமே இயக்கியுள்ளார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. சரி யூவர்ஸ், இந்த கடன் இத்துடன் முடிகிறது. அடுத்த ஒரு நல்ல கண்டனை சந்திக்கிறேன். நன்றி.